அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நான் பீன்ஸ் துவையல் எப்படி செய்வது என்று நான் செய்து காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/4 கிலோ பீன்ஸு அதை அரிய நுனியை நறுக்கிட்டு கழுவி குக்கரில் சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு விசில் அடித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு அதோட தண்ணியை நான் ஒரு கிளாஸில் நான் ஊற்றிக்கிறேன். அதை லேசாக உப்புக்கு சேர்த்து அதை குடிச்சிடலாம். கிட்னி ஸ்டோன் உள்ளவங்களுக்கு நம்ம குடித்தா ரொம்ப சத்தானது, கல் கரைஞ்சிடும். ஒரு மிக்சிக்கு ஜார் வேக வைத்த பீன்ஸை சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் 2 சொட்டு சேர்த்துருக்கேன். புளி தேவையான அளவு, தேங்காய் கொஞ்சம், புதினா மல்லி கொஞ்சம், கருவேப்பிலை ஒரு கொத்து, இஞ்சி ஒரு துண்டு, அது சின்ன வெங்காயம் ஒரு 5, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பீன்ஸு துவையல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.